தபு சங்கர் சொல்லுவாரு, எங்க தெருவுக்கு புதுசா ஒரு பொண்ணு வந்திருந்தா, எங்க அம்மா அவங்க வீட்டுல போய் பூசணி பூ வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் போய் பூசணி பூ கேட்டேன். எங்க அம்மாவிற்கு ஒரு பூசணி பூவும் எனக்கு ஒரு புன்னகை பூவும் கொடுத்துட்டு போனா. நான் அவளுடைய பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஒரு நாள் தெருவுல போகும்போது கார்த்திக் அப்படின்னு கூப்பிட்டுட்டு சிரிச்சுட்டே வெக்கப்பட்டுட்டு உள்ளர போயிட்டா. நான் அவள் பேரை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் அவள் என்னுடைய பெயரை தெரிஞ்சு வச்சிருந்தா. எங்களுக்குள்ள ஒரு நட்பு மலர்ந்தது. நட்பு காதலாக அரும்பியது. நாங்க ரெண்டு பேரும் ஒரு திரைப்படத்துக்கு போயிருந்தோம். அது ஒரு திகில் படம். படம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது எத்தனை திகில் காட்சி பார்த்தியான்னு கேட்டா. நான் மொத்தம் 28ன்னு சொன்னேன். அத்தனை காட்சி என்னினியான்னா, இல்ல நீ ஒவ்வொரு முறை பயப்படுறப்பையும் என்னுடைய தோல்ல சாஞ்ச, நீ 28 முறை என் தோல்ல சாஞ்ச தெரியுமான்னு நான் சொன்னேன். அவ உடனே வெட்கப்பட்டு தலையை குனிஞ்சா. பயப்படும் போதெல்லாம் என் தோல்ல சாயிர, வெட்கப்படும் போது சாய மாட்டியான்னு கேட்டேன். அதுக்கு அவ பயப்படும் போது உன் தோல்ல சாஞ்சா பயம் போயிடும், ஆனா வெட்கப்படும் போது தோல்ல சாஞ்சா நீ கூட கொஞ்சம் வெட்கப்பட வைப்பியேன்னு சொல்லி வெட்கப்பட்டுட்டே ஓடி சென்றாள். எதை கேட்டாலும் வெட்கத்தை தருகிறாய், இந்த வெட்கத்தை கேட்டால் என்ன தருவாய் என்று காதலினுடைய ஆழத்தை தமிழ் சங்கர் சொல்லியிருப்பார்.